கடுமையான இடுப்பு வலி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடின்னு இப்படி கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க கட்டாயமா எடுத்துக்க வேண்டியது இந்த களி தான். வாரத்துக்கு ரெண்டு இல்ல மூணு நாள் எடுத்துட்டு வந்தாலே உங்க பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வை இது கொடுக்கும். இந்த களி பண்றதுக்கு அதிகமா நம்ம எடுத்துக்க போறது கருப்புளுந்து தான். இதுல கால்சியம் ஜாஸ்தி இருக்கனால வளர்ற குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க ஆக்டிவாவும் எனர்ஜெட்டிக்காவும் வளர்றதுக்கும் அவங்க போன் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது போக ரொம்ப ரொம்ப சத்தான கருப்பு கவுனி அரிசி, அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டும் பயன்படுத்தினது. பாசிப்பருப்பு, பச்சரிசி, வாசனைக்காக ஏலக்காய், ஜீரணத்துக்காக சுக்கு, இது எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு அரைச்சிங்கன்னா நம்மளோட கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் ரெடி. இந்த பவுடரை டெய்லி மார்னிங் கருப்பட்டி தேங்காய் பூ போட்டு களி மாதிரியோ இல்லை கஞ்சி மாதிரியோ பண்ணி கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். வளர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எங்களோட கருப்புளுந்து கஞ்சி பவுடர் வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.